வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைகளில் கடந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் வழங்கப்படாத பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு ஜூலை மாதம் வழங்கப்படுமா? அதை பத்தின ஒரு சூப்பரான விளக்கத்தை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்களாக ரேஷன் கடையில் வழங்கப்படும் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் உள்ளிட்ட பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் ஜூன் மாதமும் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் பொதுமக்கள் ஜூன் மாதத்துக்குண்டான துவரம்பருப்பு மற்றும் பாமாயிலை ஜூலை மாதமும் பெற்றுக்கொள்ளலாம் என்று அரசு தரப்பில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களுக்கான துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் அனைவருக்கும் வழங்கப்பட்டு வருவதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், ஜூன் மாதம் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பெறாதவர்கள் ஜூலை மாதம் முழுவதும் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் இந்த பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது என்று உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் என் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஜூன் மாதம் பெறாதவர்கள் ஜூலை மாதமும் பெற்றுக்கொள்ளலாம் என்று. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்து மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.